எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாதம் நடந்தது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியால் செல்வாக்கும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து முழு ராஜயோகத்தையும் தரப்போகிறார். சனி பகவான் தனது சொந்த வீட்டிற்கு வருவதால் உங்களுக்கு நோய்கள்லாம் தீரப்போகிறது. அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் வரும். புதிய தொழில் தொடங்கினால் லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களை தரப்போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி நிலவும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டோன்னா குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. கணவரோட ஒற்றுமை வந்து அதிகரிக்கும் இவங்களுக்கு. அதே அதே போல் வந்து புதிய ஆடை ஆபரணங்கள் வந்து அதிகமாக வாங்கி மகிழ்வாங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இது வந்து சாதகமாக அமையும். அவங்களுக்கு ப வந்து உழைப்புக்கேற்ற ஊதியமும் அதே போல் பணமும் பாராட்டெல்லாம் கிடைக்கும். உங்களோ உங்களோட கூட வேலை செய்கிறாங்களா அவங்களுடைய சப்போர்ட்னால உங்களுக்கு இன்னும் நல்லா வாய்ப்புகள்லாம் கூடி வரும். சனி பகவானின் மூன்றாம் பார்வை வந்து அஷ்டமஸ்தானத்தில் விழுதுங்க. அதனால் என்னென்னா உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. புதிய தொ தொழிலெலாம் தொடங்கிறது தொடர்பாக வந்து உங்களுக்கு முயற்சிகளும் எண்ணங்களும் ஜாஸ்தியாகிட்டே போகும். வழக்கு சார்ந்த விஷயங்களை பொறுமையோடு செயல்படுங்க. அதன் மூலமாக விரயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தடையாக இருந்தவங்க கூட உங்களுக்கு ஆதரவாக வந்து செயல்படுவாங்க. வர்த்தகம் தொடர்பான பணியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் புதிய உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்குவீங்க இல்லையா, அதுலேயும் கவனமோடு இருக்கணும் இருக்கணுங்க. இல்லைன்னா கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். சனி பகவானின் ஏழாம் பார்வையாக வந்து சிம்ம ராசியான விரயஸ்தானத்தை பார்க்குதுங்க. அதனால் என்னென்னா நீண்ட நாட்களாக மனதை வந்து உங்களுக்கு உறுத்திட்டு இருந்தது இல்லையா, சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவும் புரிதலும் கிடைக்க பெறுவீங்க. பொதுநல பணிகளில் வந்து ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அரசு தொடர்பான உதவிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்க பெறுவீங்க. இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழில் அந்த போட்டியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுங்க. அதே போல் உங்களுக்கு நெருக்கமானவங்களிடம் உங்களுக்கு கருத்து வேற்றுமை இருந்திருக்கும், அதுவும் இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிக்கும். சனி பகவான் வந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக என்ன பண்ணுறாருன்னா விருச்சக ராசியான சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. உங்களுக்கு அது என்னென்னா மறைமுக எதிர்ப்புகளை வந்து புரிஞ்சிட்டு வெற்றி கொள்வீங்க. எந்த ஒரு செயல்லையும் சுறுசுறுப்பாக நீங்கள் ஈடுபடுவீங்க. வீட்டில் பழுது தொடர்பான பணியெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும்னு சொல்லி முயற்சி எடுப்பீங்க. எதையும் நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும்னு உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாகுங்க. ஆனாலும் வந்து திட்டமிட்டு செயல்படுறது தான் நல்லது. குழந்தைகளால் வந்து அனுகூலமான நிகழ்வும் மகிழ்ச்சியான செய்தியும் கிடைக்க பெறுவீங்க. சனி பகவான் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. அதனால் என்னென்னா உத்தியோக பணியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு திறமைக்கேற்ற பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். சொத்துக்கள் தொடர்பாக ஏதாவது வழக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். எதிர்ப்புகள் எல்லாம் வெற்றி கொண்டு ஜெயிச்சிடுவீங்க. சில நேரங்களில் வந்து தெளிவின்மையான சிந்தனைகளின் மூலம் தூக்கமின்மை வந்து ஏற்படுங்க. மற்றவர்களை அனுசரித்து செல்வீங்க. அந்த குணம் வந்து ஜாஸ்தியாகும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. பெண்களால் யோகம் கிடைக்க பெறுவீங்க. சேமிப்பது தொடர்பான எண்ணங்கள் வந்து ஜாஸ்தியாயிட்டே போகும். குடும்பத்தோடு வந்து உங்களுக்கு நேரத்தை செலவிட்டு மகிழ்வதற்கு டைம்லாம் நிறையா இருக்கும். அதே போல் புதிய முதலீடுகள் வந்து அதிகமாகும் உங்களுக்கு. இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் வந்து கைக்கூடி வரப்போகுது. இத்தனை நாளாக எல் தடைப்பட்டிருந்ததெல்லாம் கைக்கூடி வரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். தாய்மாமன் வழியில் வந்து ஆதரவெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. குடும்பத்தில் வந்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திட்டமிட்ட காரியங்கள் அவங்களுக்கு வந்து ஜெயிச்சுட்டு வருவாங்க, வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வந்து நிலவுங்க. தடைப்பட்ட சுப காரியங்கள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துடும். வீட்டுக்கு தேவையான புதிய நவீன பொருட்கள்லாம் வாங்கி வீட்டை வந்து அப்படியே அழகுபடுத்திக்குவீங்க. எதையும் செய்து முடிக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மனதில் ஜாஸ்தியாயிட்டே இருக்கும். மனதில் இருக்க கருத்துக்களை வந்து நீங்கள் கூறும்போது மட்டும் மற்றவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கூறுறது நல்லது. உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க இல்லையா, ரொம்ப நெருக்கமானவங்க, உங்களுக்கு ஒரு மனத்துக்கு பிடிச்சமானவங்க கூட உங்களை தேடி இந்த காலகட்டத்தில் வருவாங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பொறுப்புகளும் மதிப்புகளும் அதிகமாக ஆகும் இந்த காலகட்டத்தில். குடும்பத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவுங்க. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்லாம் நீங்கள் மேற்கொள்ளும்போது அலைச்சல்கள் ஏற்பட்டால் கூட உங்களுக்கு சாதகமாக தான் நல்லா நடக்குங்க. தாய் வழி உறவுகளோட பேசும்போது மட்டும் கவனமாக பேசணும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றி நீங்கள் வந்து சிந்தனையை மேற்கொண்டு அக்கறையோடு ஏதாவது பிளான் பண்ணி யோசித்து வச்சுக்குவீங்க. கூட பிறந்த சகோதரர்கள் வந்து அவங்களோட அனுகூலமான நிலை நிலை தான் இருக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றி நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும் இந்த காலகட்டத்தில். உற உறவினர்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வந்து குறைய ஆரம்பிக்குங்க இந்த காலகட்டத்தில். வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து தொழிலுக்கோசரம் வெளியூர்லாம் போய் இது பண்ணுறாங்களா, அது அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும். கூட்டாளிகளோட வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் வந்து மறைமுகமாக இருந்து வந்த இது எதிர்ப்புகள்லாம் வந்து குறையும்.
கஸ்டமர்ஸ்க்கு, அதாவது வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு வந்து உங்க உங்களோட வேலை செய்கிறாங்க இல்லையா, வேலையாட்கள் வந்து ஆதரவாக இருப்பாங்க. பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டிங்களா, தனவரவெல்லாம் வந்து திருப்திகரமாக தான் இருக்கும். ஆடை ஆபரணம் சேர்க்கை வந்து இருக்கும். கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். வந்து தடைப்பட்டிருந்த தனவரவுகள்லாம் வந்து கிடைச்சிரும். இப்போ ஏதாவது வந்து கமிஷன் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இருந்து வந்த இன்னல்கள்லாம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிடும். எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க இந்த காலகட்டம். அப்புறம் அவ்வப்போது சோர்வு வந்து க ஏற்பட்டால் கூட அப்படியே குறைஞ்சி போயிடும். செரிமான உபாதைகள் வந்து ஏற்படுங்க. அதனால் வெளியிலலாம் சாப்பிட்றத வந்து பார்த்து சாப்பிட்ணும். தீவிரமாக சிந்திச்சுக்கிட்டே மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இல்லை இல்லாமல் இருங்க இந்த காலகட்டத்தில். அது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மையை தானே கொடுக்கும். அதனால் ரொம்பவும் போட்டு சிந்திச்சுட்டே இருக்காதீங்க. மனசை போட்டு குழப்பிக்க வேணாம் இந்த காலகட்டத்தில். அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுதான் உங்களுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மையாக இருக்கும். நன்மையெல்லாம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் ஏராளமான நன்மையெல்லாம் இருக்குது இல்லையா? பொன் பொருள் சேர்க்கை, அப்புறம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறது, அப்புறம் வந்து புதிய நபர்களால் வந்து ஏற்பட்ட இந்த மன வருத்தம்லாம் குறையிறது, அப்புறம் வந்து இந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து முன்னேற்றம் ஏற்படுறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? ஆனால் கவனமாகவும் இருக்க வேண்டிய செயல்பாடு இருக்கும் இல்லையா? செயல்பாடுகள்லாம் வந்து கவனம் வந்து க இருக்கணும். எதையுமே வந்து யோசித்து செய்யணும். எதிர்பாராமல் நீங்கள் மேற்கொள்கிற வந்து பயணத்தினால வந்து தூக்கமின்மை ஏற்படும். அதனால் பிளான் பண்ணி யோசித்து பிளான் பண்ணி செய்யுங்க. வழிபாடுன்னு எடுத்துட்டிங்கன்னா எப்பயுமே சிவ வழிபாடு தான் உங்களுக்கு சிறந்தது. வந்து பிரதோஷம் அன்னைக்கு சிவ வழிபாடு வந்து உங்களுக்கு நன்மை பயப்பதாகவே இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.